இந்த பரலோகம்ன்றது ஒரு கனவுலக காட்சி மாதிரி, அது இருக்குது, அப்படியே போயிடுது, கனவு கலையிற மாதிரி அப்படியே கலைஞ்சிருது. இதெல்லாம் வந்து கனவுக்கு தான் லாய்க்கு ஒழிய நிஜம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேத வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா பரலோகம் ஒரு நிஜமான இடம் என்று தான் வேத வசனம் போதிக்குது.
கிறிஸ்தேசுவே என் நம்பிக்கை, கீதம் வெளிச்சம் பேலனே, இம்மூலைக்கல் அசையாதே, பெருமழை புயல் காற்றுக்கும் ஒப்பில்லாத மாண்பாதே, என் பயங்கள் நீக்கினாதே, எனக்கெல்லாம் என் இயேசுவே, அவரது அன்பு போதுமே. கிறிஸ்தேசுவில் மாதேவனே அவதரித்தார் பாலகனாய், அன்பின் இவா இரட்சகரை பாவமாந்தர் பகைத்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே, கோபாக்கினை நீக்கினாரே, கல்வாரியில் மரித்தாரே, மரித்தென்னை வாழ வைத்தாரே. கல்லறையில் சடலமாய் ஒளியை இருள் சூழ்ந்தேட்டாதே, மகிமையாய் உயிர்த்தாரே, மரணத்தை வென்றெழுந்தாரே, என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டீர் நானும் சொந்தமான நீரே சொந்தம். என் பாவங்கள் சாபங்களை நீர் நீக்கினீர் என் இயேசுவே, உம் இரத்தத்தால் மீட்டீர் நானும் சொந்தமான நீரே சொந்தம்.
இந்த வாழ்க்கைக்கு பிறகு நான் இங்கே கண்ணை மூடின பிறகு இன்னொரு இடத்துல கண்ணை திறக்க போகிறேங்கிறது உண்மையானால், இந்த உலகத்தில் விட்டு போய் பரலோகம் என்கிற ஒரு இடத்துக்கு நான் போக போகிறேன். அங்கே ஒரு வாசஸ்தலம் எனக்காக உண்டு. அங்கே என்னுடைய பரலோக பிதா இருக்கிற இடத்துல, இயேசு இருக்கிற இடத்துல நானும் குடியேற போகிறேன் என்பது ஒருவேளை உண்மையாக இருந்தால், அதில் ஆயத்தம் இல்லாமல் நான் செத்தேன்னா, அந்த ஒரு வாழ்க்கைக்கு என்னை ஆயத்தப்படுத்தி கொள்ளாமல் நான் இந்த உலகத்தில் கண்ணை மூடினேன்னா, கண்ணை திறக்கும் போது வெறும் டிசப்பாயின்மெண்ட்டில் ஒரு ஏமாற்றம் அல்ல, வேதனையே அங்கே இருக்கும். ஏனென்றால் அது உண்மையானால் அந்த உண்மையை வச்சு தான் இந்த உலகத்தில் நான் வாழணும். அந்த வாழ்க்கைக்காக என்ன ஆயத்தப்படுத்தி கொள்ளணும், அந்த வாழ்க்கையை நான் அடையிறதுக்காக என்னெல்லாம் நான் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் நான் செய்யணும். அதுக்கேற்ற விதத்தில் நான் வாழ வேண்டியவனாக இருக்கிறேன் இல்லையா? சரி, உண்மை என்னென்னா இருக்குது, இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. இங்கே கண்ணை மூடின பிறகு இன்னொரு இடத்துல கண்ணை திறக்க போகிறோம். இங்கே வீடை காலி பண்ணிட்டு, நம்ம சொந்த வீடெல்லாம் கூட காலி பண்ணிட்டு இதை விட பிரமாதமான ஒரு வீட்டுக்கு போக போகிறோம். அங்கே நித்திய நித்தியமாக தேவனோடு கூடவே வாசம் பண்ண போகிறோம். அதுக்கு ஆயத்தம் தான் இந்த ரட்சிப்பு. இதெல்லாம் இன்னைக்கு ஏன் தேவனுடைய பிள்ளைகள் ஆயிட்டோம் நம்ம? ஏன்னா இப்படி ஒரு பரலோகம் இருக்குது, இப்படி தேவன் இருக்கிறார், எனக்கு ஒரு நித்தியம் இருக்குது. இந்த வாழ்க்கை மாத்திரம் வாழ்க்கை இல்லை, இதுக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இங்கே கண்ணை மூடின பிறகு ஒரு நித்தியம்னு ஒன்று இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறபடினால தான் இன்றைக்கு இயேசுவை விசுவாசித்து பாவ மன்னிப்பை பெற்று ஒரு புது வாழ்வுக்குள் பிரவேசித்து இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அதை நாம் நம்புகிறோம் இல்லையா? இன்னும் சிலர் சொல்றாங்க, ஏன் பரலோகத்தை பற்றி இன்றைக்கெல்லாம் சபைகளில் பேசுறது கிடையாது, அல்லது சிலர் அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாதுன்னு சொன்னால், அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம இப்போ பூலோகத்தில் இருக்கிறோம், ஆகையால் பூலோகத்தை பற்றியே பேசிப்போம். ஏன்னா ஏன் இப்போ பரலோகத்தை பற்றி பேசுறது, பரலோகம் வரும்போது பார்த்துக்கலாம், இப்போ நம்ம இதை பற்றி பேசுவோம். ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, சிலர் பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிலர் வந்து பரலோகம் பரலோகம்னு பேசி இந்த பூலோக வாழ்க்கையை அலட்சியமாக விட்டுறாங்க. பரலோகத்தில் தங்க வீதியில் நடக்க போகிறோம், அப்போ இங்கே குண்டும் குழியும் இருந்தால் அது யாருக்கு என்ன, அப்படியே கடந்துட்டு போட்டோம், ரோடு போட வேணாம் போ.
ஏன்னா நம்ம தான் தங்க வீதிக்கு போக போகிறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட். அப்போ நான் போய் அங்கே போய் பங்களாவில் இருக்க போகிறேன், அங்கே போய் ஓஹோன்னு இருக்க போகிறேன், அங்கே ஒரு வாசஸ்தலத்தை கர்த்தர் எனக்கு உண்டு பண்ணியிருக்கிறாரு, அங்கே நான் நல்லா இருக்க போகிறேன், அங்கே தரித்திரம் இல்லை, அங்கே ஒன்றும் இல்லை. ஆகவே இங்கே என்ன இருந்தால் என்ன, இல்லை நான் போனேன்னா எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவர்களுக்கு. இங்கே நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வரமாட்டேங்குது. ஆகவே இங்கே ரொம்ப கேவலமாக வாழ்ந்துடுறாங்க, ரொம்ப ஒரு தாழ்வான நிலையில் வாழ்ந்துடுறாங்க. இந்த வாழ்க்கையை அலட்சியம் பண்ணுறதுனால இந்த வாழ்க்கையில் தோல்வி அடைகிறார்கள். இருக்கீங்களா? இந்த வாழ்க்கை ஒரு தோல்வியான வாழ்க்கையாயிடுது, ஒரு நிறைவில்லாத வாழ்க்கையாயிடுது, ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை இல்லை, நோக்கமுள்ள வாழ்க்கையா இல்லை, ஒரு பிரயோஜனமுள்ள கனிதரும் வாழ்க்கையா இது இல்லை. ஏன்னா இந்த வாழ்க்கை தான் முக்கியம் இல்லைன்றாங்களே. இன்னும் சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா செட்டில் ஆயிட்டாங்க உலகத்தில். இப்போ எதுங்க பரலோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க? நான் இப்போ தான் வீடு வாங்கி நல்லா ரிப்பேரெல்லாம் பண்ணி நல்லா புது புது இதெல்லாம் போட்டு பாத்ரூம்லாம் நல்லா புதுசாக பண்ணி ஏசிலாம் போட்டு இப்போ தான் முடிச்சு அதுக்குள்ளே பரலோகன்றீங்களே நீங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப நல்லா இருக்குது வாழ்க்கை, இங்கே குளு குளுன்னு இருக்குது, இங்கேயே பரலோகம் மாதிரி ஆக்கிட்டேன் வீட்டையே, நல்லா இருக்குது, நல்ல மனைவி, நல்ல பிள்ளைங்க, நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை எல்லாம் இருக்குது, சமாதானமாக இருக்கிறேன். இப்போ என்னத்துக்கு பரலோகம் அப்படின்றாங்க. பல காரணங்களுக்காக பரலோகத்தை பற்றி ஜனங்க இன்றைக்கி பேசுகிறது கிடையாது, ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது, அது பெரிய ஒரு சப்ஜெக்டாக நினைக்கிறது கிடையாது. ஆனால் இதே CS லூஸுங்கிறவர் வந்து அவர் ஒரு அருமையான புஸ்தகம் எழுதியிருக்கார் பாருங்க, மியர் christianity ன்னு. அதில் சொல்கிறாரு, சரித்திரத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா, கிறிஸ்தவருடைய சரித்திரத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா அவர் சொல்கிறாரு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, இங்கே நான் கண்ணை மூடின பிறகு பரலோகத்தில் கண்ணை திறப்பேன், அங்கே நான் நித்திய நித்தியமாக வாழ்வேன், அங்கே எனக்காக ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணியிருக்காருன்னெலாம் விசுவாசிக்கிற ஆட்கள் தான் இந்த உலகத்தில் ரொம்ப பிரயோஜனமான விதத்தில் வாழ்ந்து நல்ல காரியங்களை பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. எனக்கு புரியுது அவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு. ஏன்னு சொன்னால் எனக்கே ஞாபகம் இருக்குது, நான் வளர்ந்து வந்த காலத்தில் சொல்லுவாங்க, என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிற, போகும்போது எதையும் நீனு, இது ஒரு பெரிய ஒரு இது பாருங்க, போகும்போது எதையாவது எடுத்துகிட்டு போக போறியா? நீங்கள் ஒரு நல்ல பாருங்கள், நீங்கள் பாருங்கள், கடன் கடன் வாங்கி ரொம்ப சிக்கனமாக இருந்து சேர்த்து வச்சு ஒரு நிலத்தை வாங்கி அதுக்கப்புறம் ஒரு லோனை போட்டு பாதி சம்பளம் லோன், பாதி சம்பளத்தை கழிச்சிடறான் லோன்லேயே. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி எல்லாம் பண்ணி பாஸ்டரை வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு கூப்பிட்டு அவர் சொல்லுவார், இதெல்லாம் எடுத்துக்கிட்டா போக போகிறோம். அந்த காலத்தில் வீடு பிரதிஷ்டெல்லாம் அவ்வளோ கிடையாது. யார் வாங்கினா வீடு? வீடு வாங்குறது ரொம்ப அபூர்வம். ஒருத்தன் வாங்கிட்டான்னா அவனை கரிச்சு கொட்டிடுவாங்க பாருங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு ஸ்கூட்டரை வாங்கிட்டான்னாலே அவனை வந்து ஏதோ பின் வாங்கிட்டான்ற மாதிரி பேசுவாங்க. இனிமே கத்திர மறந்துடுவான், அவன் போயிடுவான், அவ்வளோதான். ஏன்னா ஸ்கூட்டர் வாங்குறதே அந்த காலத்தில் ஒரு பெரிய காரியம், சைக்கிள் வாங்குறதே பெரிய காரியம் அந்த காலத்தில். ரோடெல்லாம் சைக்கிள் கடை இருக்கும் தெரியுமா, வாடகைக்கு எடுப்பாங்க எல்லாம் ஜனங்க சைக்கிள். ஏன்னா சொந்தமாக சைக்கிள் வச்சுருக்கிறதே பெரிய காரியம். அந்த மாதிரி ஒரு காலம். இப்போ இருக்க வாலிபர்களுக்கெல்லாம் விளங்காது அது. நானே சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்டியிருக்கிறேன் சொந்தமாக இல்லாமல்.
அப்படிப்பட்ட ஒரு காலம். அப்போ ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம், நமக்கு என்ன? அப்போ எங்கள் ஃபிலாசபி அன்றைக்கி அப்படி தான் இருந்தது பாருங்கள். நான் வந்து வளர்ந்த வந்து பின்னணியில் என்ன சொல்லிட்டாங்க, ஒன்று வேணாம் நமக்கு, நம்ம என்னத்தை எடுத்துகிட்டு போய் இருக்கிறவெல்லாம் நாம கொட்டி கிடக்குது அவனுக்கு, அவன் நான் எடுத்துகிட்டா போக போகிறான், எல்லாத்தையும் இங்கே விட்டுட்டு தான் போகணும், ஒரு சல்லி காசை கூட எடுத்துகிட்டே போக முடியாது. இப்படி நம்புனா ஒரு சல்லி காசை சம்பாதிக்கிறது கூட மனசு வராது. போய் நல்லா படிக்கணும்னு ஒரு எண்ணம் வராது, ஒரு நல்ல முயற்சியில் இறங்கணும்னு ஒரு எண்ணம் வராது, நல்ல காரியங்களை புரிஞ்சு கொள்ளணும்னு ஒரு எண்ணம் வராது, வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ஒரு எண்ணம் வராது, ஒரு நல்ல வியாபாரத்தை செய்யணுன்ற எண்ணம் வராது, தொழிலில் நல்லா முன்னேறணும் வெற்றிகரமாக இருக்கணும்னு வராது, ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பெற்று நல்லா படிக்க வச்சு நல்லா கொண்டு வரணும், அவங்கெல்லாம் நல்லா இருக்கணுன்ற அந்த புத்தி வராது பாருங்க. என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம்? கெடுத்துட்டாங்க பாருங்க. எப்படி பிசாசு ஒரு பொய்யை ஒரு சபைக்குள்ளே கொண்டு வந்து நுழைச்சிட்டு ஜனங்க மத்தியில் நுழைச்சி அவங்க நாசமாக போகிறதுக்காக எப்படி ஒரு பொய்யை பரப்பி அதை பிரசங்கமாக பண்ணி வாரம் வாரம் பண்ணி அது என்னன்றீங்க. கொஞ்சம் நல்லா சட்டை போட்டிருந்தவனை பார்த்தாலே அதுக்கு ஒரு தனி பிரசங்கம் நடக்கும். ஒருத்தன் ஸ்கூட்டர் வாங்கினான்னா அதுக்கு ஒரு பிரசங்கம். நீ ஸ்கூட்டரில் டர்ருன்னு போகிற, கர்த்தருக்கு என்ன பண்ண நீ? நீ ஸ்கூட்டர்லாம் வாங்கிறதுக்கு உனக்கு காசு இருக்கு, கர்த்தருக்கு ஏன் கொடுக்கல நீ? இப்படியெல்லாம் ஒரு இதை பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டா போகிற. நீ போகும்போது உன் ஸ்கூட்டர் உன் கூட வருமா? உன் நகை நட்டு உன் கூட வருமா? உன் பேங்க் அக்கௌண்ட் உன் கூட வருமா? உன் நிலம் வருமா உனக்கு? அதனால் சில ஆளுங்க என்ன வந்துட்டு ஒரு பிரசங்கியார் சொல்கிறாருன்ட்டு ஒரு உள்ளங்கை அளவு கூட நிலம் வேணாம் என்று அடியேன் ஒவ்வொரு நாளும் கேட்குறான். ஆண்டவரே, ஒன்றும் வேணாம், உள்ளங்கை அளவு கூட நிலம் வேணாம். அதுக்கு ஒரு அர்ப்பணிச்சுக்கிட்டோம் பாருங்க. ஒரு நல்ல பிரசங்கியார் இருந்தார் எனக்கு தெரிஞ்சவர். அவர் இந்த காலையில் இந்த அந்த காலத்தில் ரொம்ப ஏழ்மைத்தனம் பாருங்க. இந்த பழைய சோறுன்னு வச்சுருப்பாங்க இல்லையா? அவர் எங்கேயா கூட்டத்துக்கு போனாங்கன்னா காலங்காலங்க தங்கியிருப்பார். காலையில் இந்த பழைய சோறை சாப்பிடுவார். இந்த பழைய சோறு அப்படி கையில் எடுத்துக்கிட்டு ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, இதே ஆகாரத்தை தினந்தோறும் எனக்கு தாரும். நான் அப்போவே பூரி பொங்கல் இட்லி வடை சாப்பிட்ற ஆள். நான் நினைப்பேன், என்ன இவர் நம்ம பொழப்பையும் கெடுக்கிறாரு சேர்த்து, இதே ஆகாரத்தை தினந்தோறும் தாருன்றாரு. நல்ல ஒரு பூரி பொங்கலா, வடை, மசாலா தோசை, கறி வடை இப்படி கேட்குறத விட்டுட்டு மத்தியானம் ஒரு மீன் குழம்பு இப்படி கேட்க வேணாமா? என்ன போயும் போய் இந்த பழைய சோத்தை தினந்தோறும் தாருன்ற. நல்ல மனுஷன் பாருங்க, அவரை நினச்சி பார்க்குறேன் நான் அப்பப்போ. அருமையான மனுஷன், நிறைய பேர் ஆண்டவர்கள் நடத்தினார், நல்ல ஒரு போதகர். ஆனால் அவரை கற்றுக் கொடுத்துட்டாங்க அப்படி. அவர் எங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாரு? இதுதான் இது இப்படி தலைமுறை தலைமுறையாக வந்துருச்சு. கெட்டவங்கன்னு சொல்ல வரல, அறியாமையில் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம் பாருங்க. திருந்தி வர வேண்டியதாக போச்சு. இதெல்லாம் கழுவி சுத்திகரித்து கழுவுறதுக்கு இதுக்கு ஒரு தனி ஞானஸ்நானம் தேவை.
தலையிலிருந்து உச்சங்கால் வரை முழுக்கி எடுக்க வேண்டியதாக போச்சு. இதை இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறதை நம்புறதுக்கே எனக்கு ரொம்ப காலமாச்சு பாருங்க. ஏன்னா என்னன்னா, என்னத்தை எடுத்துகிட்டு போக போற நீ? ஒரு நல்ல சட்டை போனால் ஆமாம் இதை எடுத்துகிட்டு போக போறியா நீ அப்படின்னுவாங்க. அப்போ காடா மல்லு தான் வாங்கி போடணும். இருக்கிறதுலே சீப்பஸ்ட்டாக வாங்கி போடணும். ஒரு நல்ல சட்டை கேட்க முடியாது, ஒரு நல்ல ஷூ கேட்க முடியாது, எதையுமே ஒரு நல்லா படிக்கணும், நல்லா வரணும், அதெல்லாம் வாழ்க்கையில் மோட்சம் போகணும். போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஆனால் கடைசியில் bible இல் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் 14:13 சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று, இது முதல் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதி, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒளிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட. அப்போ நான் இங்கே வாழ்க்கையில் என்ன செஞ்சேன், எப்படி இருந்தேங்கிற காரியம் என்னோட கூட போகுது. அதனுடைய பிரதிபலன்களை, அதனுடைய பலன்களை என் வாழ்நாள் முழுக்க நித்திய நித்தியமாக நான் ஆண்டவர்கிட்ட பெற்று அனுபவிப்பேன்னு வேதம் சொல்லுது. கூட ஒன்றுமே போகாதுன்னாங்க, ஆனால் போகணும் இதுக்கு இருக்கீங்க. அப்போ நான் என்ன பண்ணணும்? எனக்கு இருக்கிற தாளந்துகள், கிருபைகள், ஆற்றல்கள், பணம், அது இது எல்லாத்தையும் வச்சு நல்ல கிரியைகளை செஞ்சு கர்த்தருக்காக வாழ்ந்து, கர்த்தர் எனக்கு ஏதாவது கொடுத்துருக்காருன்னா அது கர்த்தருக்காக நான் வாழும்படியாக கொடுத்துருக்கிறாரு, கர்த்தருக்குன்னு சில காரியங்களை செய்யும்படியாக கொடுத்துருக்காரு. அப்படி வாழ்ந்து நான் போகும்போது அந்த காசு எடுத்துகிட்டு போக முடியாது, நிலத்தை எடுத்துகிட்டு போக முடியாது, கார் எடுத்துகிட்டு போக முடியாது, வீடு எடுத்து போடுவேன். ஆனால் அந்த கிரியை, நான் செய்த காரியங்கள் என்னோட கூட போகும். இதனால தான் பாருங்க, அப்படி பரலோகம் இருக்குது, மறுவாழ்வு இருக்குது, இங்கே கண்ணு முன்னா அங்கே கண்ணை திறக்கிறோம், அங்கே போய் வாழ போகிறோம் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க, அதை விசுவாசிக்கிற ஆளுங்க ரொம்ப சிறப்பான வாழ்க்கை நடத்துகிறாங்க, ரொம்ப பொறுப்போட வாழுகிறார்கள். ஏன்னா இதோட முடிஞ்சிருதுன்னா சாப்டர் க்ளோஸ் நினச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். எப்படி வாழ்ந்தா என்ன, நம்ம கதையெல்லாம் எரேஸ் பண்ணிடுறாங்க, கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாதுன்னு நம்ம அலட்சியமாக இருந்துடலாம். இதுக்கப்புறம் அங்கே போய் வாழ போகிறோம்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேணும். ஏன்னா கர்த்தர்கிட்ட போய் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கர்த்தருக்கு முன்னால் நிற்க வேண்டியதாக இருக்குது. அவர் சொல்லணும் உண்மை உத்தமமுள்ள ஊழியக்காரன். இது ஊழியக்காரங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும், உங்களை தான். ஊழியக்காரன்னு என்ன பார்க்காதீங்களா, எல்லாருமே ஒரு ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் இல்லையா? ஊழியம்னா என்ன, bible எடுத்து பிரசங்கம் பண்ணுறது இல்லை, ஊழியம்னா ஆண்டவருக்காக வாழுகிறோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனேன்னு சொல்ல வேணும். அந்த விதத்தில் நாம் வாழ வேணும்னு ஒரு குறிக்கோளோடு வாழ்கிறோம். கர்த்தருடைய சித்தம் என்ன, எதுக்கு கர்த்தர் எனக்கு ஐஸ்வர்யம் கொடுத்துருக்காரு, எனக்கு எதுக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்துருக்காரு, வேலையை கொடுத்துருக்கிறாரு, எதுக்கு இந்த திறமையை கொடுத்துருக்கிறாரு, நான் என்ன பண்ணணும், கடவுள் என்ன என்ன கேட்குறாரு, எதை எதிர்பார்க்குறாரு, என் வாழ்க்கையில் நான் எதை செய்து முடிக்கணுங்கிற நோக்கத்தோட வாழ வைக்கிறது இல்லைங்களா? சரி, அப்போ கர்த்தர் நம்ம நேசிக்கிறார். அவர் இருக்கிற இடத்துல நாம இருக்கணும்னு விரும்புகிறார். ஒரு பெரிய நோக்கத்தோடு தான் இங்கே வச்சிருக்கிறாரு. நம்ம நித்தியத்தை அடையும் போது அங்கேயும் ஒரு பெரிய நோக்கத்தை நமக்காக வச்சிருக்காங்க. பரலோகத்தை பற்றி ஒன்று ரெண்டு காரியங்களை நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன் இன்றைக்கு. பரலோகம் எப்படிப்பட்ட ஒரு இடம்? நம்ம போக போகிறோமே, பிதாவின் வீடுன்னு எழுதியிருக்கீங்க. அங்கே ஒரு வாசஸ்தலத்தை அவர் உண்டு பண்ணிட்டு இருக்கிறேன்றாரு. வந்து கூட்டு போகிறேன், அங்கேயே நான் இருக்கிற இடத்துல நீயும் இருப்பேன்றாரு. அது எப்படிப்பட்ட இடம்? ஒன்று ரெண்டு காரியங்களை சொல்கிறேன். முதலாவது, அது நாம் இதுவரைக்கும் இருந்த எல்லா வீட்டையும் காட்டிலும் சிறந்த வீடு. சிறந்த வீடுனா எந்த விதத்தில்? இதை விட பெஸ்ட்டுன்றது மட்டும் இல்லை, இதை விட மோர் பெர்மனன்ட், இதை விட நிரந்தரமான ஒரு வீடு. எல்லாம் சொந்த வீடு வாங்கணும்னு என்ன நினச்சாங்க, இதான் நிரந்தரம்னு. இல்லை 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 இல்லை, சொந்த வீடெல்லாம் வாங்கி எல்லாம் முடித்த பிறகு அப்புறம் ஒரு வீடு மாற்ற வேண்டியதாக இருக்குது. எங்கே? இங்கேருந்து அங்கே போக வேண்டியதாக இருக்குது. அதுதான் நிரந்தரம், அதுதான் பெஸ்ட்டு. இது ரொம்ப அற்புதமான எல்லாம் நம்ம இதுவரைக்கும் இருந்த எல்லா வீடு அதை காட்டிலும் மிகச்சிறந்த வீடு. ஏன் மிகச்சிறந்த வீடுன்றோம் பாருங்க. ஒரு கம்பெனி ஆட்கள் இன்னொரு கம்பெனிக்கு ஒரு வாழ்த்து அனுப்பிச்சாங்களாம் பாருங்க. அந்த கம்பெனிக்காரங்க வேறு ஊரில் இருக்காங்க. அவங்க வந்து இடம் மாறி புது இடத்துக்கு போகிறாங்க ஆஃபீஸ்க்கு. அப்போ புது ஆஃபீஸை திறப்பு விழா நடக்குது. இந்த இன்னொரு ஊரில் இருந்து அவங்களுக்கு மலர் செண்டு கொடுக்கும்படியாக அந்த ஊரில் இருக்க ஒரு ஃப்ளோரிஸ்ட்கிட்ட சொல்லி ஒரு பூச்செண்டு ஒன்று கொடுத்து அதில் ஒரு கார்டு வச்சு இந்த வாழ்த்துக்களை எழுதி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவன் பூச்செண்டை கரெக்டாக கொண்டாந்து காலையில் கடையை திறக்கும்போது, ஆஃபீஸை திறக்கும்போது வந்து டெலிவரி பண்ணான். பூச்செண்டில் இருக்க கார்டை வாசித்து பார்த்தா டீப்பஸ்ட் சிம்பத்தின்னு இருக்குதான், ஆழ்ந்த அனுதாபங்கள். அந்த பூ கடைக்காரனை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, ஏய்யா இந்த மாதிரி என்னத்தையோ கொண்டு வந்திருக்க போல இருக்குது, இங்கே ஆழ்ந்த அனுதாபங்கள்னு இருக்குது, கரெக்டாக எங்களுக்கு கொடுக்க வேண்டியதான் நீ கொடுத்தியான்னு கேட்டிருக்காங்க. அவன் உடனே தலையில் அடிச்சுக்கிட்டான், ஐயோ அந்த வீட்டுக்கு போக வேண்டியது இங்கே வந்துருச்சா இது, அப்போ இது வந்து அங்கே போயிருக்குமே அப்படின்னு. நான் ஏன்னா அதில் என்ன எழுதி இருக்குது, congratulations on your new location, உங்களுடைய புதிய இடமாற்றத்துக்கு எங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அதில் இருக்குது. அது எங்கே போயிருக்குன்னா சாவு வீட்டுக்கு போயிருக்குது. அதுதான் அங்கே வேடிக்கை. நம்ம நினைக்கிறோம், அடப்பாவிகளா செத்து போன வீட்டுக்கு வாழ்த்துக்கள்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க, புதிய இடமாற்றத்துக்கு வாழ்த்துக்கள்னா. ஏன்னா ஒரு ஆள் சாகும்போது அதை வாழ்த்தக்கூடிய ஒரு காரியம்னு நாம் நினைக்கிறது இல்லை. பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், இறந்துட்டாரு பரவாயில்ல, பரலோகம் தான் போயிருக்கிறாரு. அதாவது பரலோகன்றது ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி சிலருக்கு. ஆறுதல் பரிசுன்னா என்னன்னு தெரியல. பரிசை மிஸ் பண்ணவங்க, பரிசு கிடைக்கலன்னு வைங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கலன்னு வைங்க, ஒரே ப்ரைஸ் தான் இருக்குது ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, இல்லை 2-3 ப்ரைஸ் இருந்து எதுவுமே கிடைக்கல, நாலாவது ஆளுக்கு என்ன பண்ணுறது? ஒரு ஆறுதல் பரிசு. ஏன்னா நீ கிட்டத்தட்ட நல்லா பண்ண, அடைய முடியல, இதையாவது வச்சுக்கோ போன்னு சொல்லி அதே அவர் சின்னதை கொடுக்கறது. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சரி இங்கே தான் வாழ முடியல, ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி பரலோகத்துலேயாவது போய் அவர் இருக்கிறாருங்கிற மாதிரி பரலோகத்தை ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி நினைக்கிறாங்க ஜனங்க. அப்போ பரலோகம் போனதை பற்றி அது ஒரு கங்க்ராச்சுலேட் பண்ண வேண்டிய ஒரு காரியம். இந்த பூமியில் இருக்கிற இந்த குறைவுள்ள இந்த உலகத்திலிருந்து, பாவ உலகத்திலிருந்து போய் அவர் அந்த நல்ல உலகத்துக்கு போயிருக்கிறாரு, நிரந்தரமான வீட்டுக்கு போயிருக்காரு, நல்ல நிலைக்கு போயிருக்கிறாரு. அவர் மெய்யாகவே கங்க்ராச்சுலேட் பண்ணப்பட வேண்டியவர் அவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அவரை பார்த்து பரிதாபப்பட்டு சரி இங்கே இல்லை பரலோகம் தானே போயிருக்காரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி அவர் நினைக்கிறோம் பரலோகம் போனதை. ஏன் அப்படி நினைக்கிறோம்னா, பரலோகத்தை குறித்த சில தவறான அபிப்பிராயங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. பரலோகத்தை சரியாக புரிந்து கொள்ள தவறான அபிப்பிராயங்களை பரப்பி விட்டுருக்காங்க பரலோகத்தை பற்றி. பரலோகத்தை பற்றி என்ன தவறான அபிப்பிராயம் ஜனங்கள் மத்தியில் இருக்குது பாருங்க. என்ன தவறான அபிப்பிராயம்னா, ஒன்று, பரலோகம் என்கிறது இருக்குதானே சிலருக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சிறுவர்களுடைய கதையில் வரும் பாருங்க, நெவர் நெவர் லேண்டுன்னுவாங்க. நெவர் நெவர் லேண்ட்னா அப்படி ஒரு ஊரே கிடையாது, அது அப்படி ஒரு ஊரே கிடையாது. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வர்ற கதை புஸ்தகம்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஊர்லே ஒரு ராஜா அப்படிதான் ஆரம்பிக்கும். எந்த ஊரில்? ஒரு ஊர்லன்னா அந்த ஊர் பேரை சொல்லணும், ராஜான்னா எந்த ராஜான்னு சொல்லணும். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு ஊரும் இல்லை ராஜாவும் இல்லை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அந்த ராஜாவுக்கு ஒரு மந்திரி இருந்தார், மந்திரியும் இல்லை. எல்லாம் கதை. அப்போ பரலோகம்ங்கிறது அது மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. பரலோகங்கிறது இந்த ஒரு ஊரில் ஒரு ராஜா மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. கோயிலுக்கு போனால் பரலோகம் பரலோகன்றாங்க, பாட்டு பரலோகம் பரலோகம்னு பாடுறாங்க. ஆனால் பரலோகம்னு ஒன்று இருக்கா? அது நெவர் நெவர் லேண்ட். இது வந்து சில்ட்ரன் ஸ்டோரியில் வர்ற மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிற கதை மாதிரி ஏதோ ஒரு பிரசங்க யார் சபையில் எழுந்திரிச்சு பரலோகம் பரலோகம்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி ஒரு இடமே இல்லைங்கிறது நிறைய பேருடைய எண்ணம். இன்னொன்று என்னென்னா, அதாவது ஃபேரி டேல் மாதிரி, அது வந்து இந்த கட்டுக்கதை மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, பரலோகங்கிறது ஒரு விதமான டிரான்ஸ் ஸ்டேட், அதாவது மயக்க நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு இடம். மயக்க நிலை என்னன்னு தெரியுது. சில நேரத்தில் தூங்கும்போது அரை தூக்கத்தில் இருப்பீங்க, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கும். தூங்குறீங்களா? அதாவது சுற்றி முற்றி அதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது வந்து கனவு மாதிரி தெரியும். ஆள் நடமாடுறது வந்து கனவு மாதிரி தெரியும். அனுபவிச்சிருக்கேன், நான் தான் அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம். என் ஃப்ரெண்டு, என் நண்பன் ஒருத்தன் பல்லாவரத்தில் இப்படி தான் தூங்கிட்டு இருந்தான் பாருங்க. வீட்டெல்லாம் கதவெல்லாம் திறந்து போட்டு நைட்டில் காற்று வரட்டும்ன்ட்டு அந்த கதவுக்கு நேரம் அப்படி படுத்து ஆன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தான். நல்லா தூங்கிட்டு இருந்தான். தூக்கம் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. அதில் ஒரு கனவு மாதிரி வந்தது பாருங்க. அந்த கனவுல ஒரு வண்டி வந்து நின்று வீட்டிலெல்லாம் காலி பண்ணி போகிற மாதிரி இருக்கு.
காலைல எந்திரிச்சு பார்த்தா புதுசாக வாங்கி போட்டிருந்த சோஃபா, டிவி, அது இது எல்லாம் காலி. எவனோ ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது இவன் கதவை திறந்து திறந்து போட்டு தூங்குறான்னு தெரிஞ்சு வண்டி எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி ஒன்று ஒன்றா மொல்லமாக ஏற்றி கொண்டு போயிருக்கிறான். இது கட்டுக்கதை இல்லை. நான் கட்டுக்கதையே அவ்வளோ சொல்கிறது கிடையாது. நிறைய கதையும் நடக்கிற கதையை சொன்னாலே போதும். என் நண்பனுக்கு நடந்த கதை. அவனும் பயங்கரமான ஆள். அடுத்த நாள் தேடி கண்டுபிடிச்சி எவன் அவன் பார்த்து அவனை அதே வண்டியை வச்சு ஏற வச்சு திருப்பி அவனை இறக்க வச்சான். ஆனால் சொல்லும்போது நாங்களாம் சிரித்தோம். ஏன்னா அரை தூக்கம், மயக்கம். அந்த மயக்கத்தில் ஒன்றும் தெரியல, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் தெரியல. தூக்கமா மயக்கமா என்னன்னு ஒன்றும் புரியல. நடக்கிற விஷயம் வந்து ஏதோ கனவுல நடக்கிற மாதிரி இருக்கு. அப்போ ஒரு கனவுலக காட்சி மாதிரி நினைக்கிறாங்க. இந்த பரலோகன்றதை ஒரு கனவுலக காட்சி மாதிரி, அது இருக்குது அப்படியே போயிடுது, கனவு கலையிற மாதிரி அப்படியே கலைஞ்சிருது. இதெல்லாம் வந்து கனவுக்கு தான் லாய்க்கு ஒழிய நிஜம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேத வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா பரலோகம் ஒரு நிஜமான இடம் என்று தான் வேத வசனம் போதிக்குது.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே.